எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை முதல் நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உழவர்களோட திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொங்கல் விழாவை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு எதுக்கு இத்தனை பேர் பொங்கல் நம்மளுக்கு லீவ் உண்டு, ஸோ இது மட்டும்தானே நம்மளோட நினப்பில் இருக்கும். பொங்கல் நம்ம எதற்கு கொண்டாடுறோம், சோழர் காலத்தில் பொங்கல் எப்படி பெயர் கொடுக்கப்பட்டது, இன்றைய காலம் வரும் பொங்கலை வந்து நம்ம பின்தொடர்ந்து வந்துட்டுருக்கோம் எதனால் அப்படிங்கிற காரணங்களை நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை முதல் நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழர் திருநாள் ஆகிய பொங்கல் நாள் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாட்கள் அஞ்சு நாட்கள் வந்து விடுமுறை தருவாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதில் என்னென்ன நாள் இருக்குது அப்படின்னு சிலருக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது தமிழர்களாகிய சிலர் பேர்த்துக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் தெரியாமல் இருந்து இருந்திருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது தப்பு அப்படின்னு சொல்ல சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா பல நாட்டில் இருக்கிறவங்க வந்து தமிழர் திருநாளை கொண்டாடுறாங்க. பட் இன்றைய காலகட்டத்தில் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பல பேர் நம்மளோட சொந்தங்களே வந்து வெளிநாட்டிலேயோ இல்லை வெளி ஊர்கள்லையோ லீவு கிடைக்காம இன்னுமே உழைச்சிட்டு தான் இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பல நாடுகளில் கொண்டாடப்படுது. தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தை முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையே அளிக்கப்படுறது. சில நாட்களில் விடுமுறை அளிச்சிட்டு தான் இருக்காங்க சில நாடுகளில். அது என்னென்ன நாடுகள் அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கல் அன்னைக்கு நம்மளோட சொந்தங்கள், இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் இருப்பாங்க. உங்களோட கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், இல்லை உங்களோட சகோதரராக இருக்கலாம், இல்லை உங்களோட தெரிஞ்சவங்க, உங்களோட சொந்த பந்தங்கள், உங்களோட கணவராக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு சொந்தக்காரங்களாக இருப்பீங்க. நீங்கள் மிஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருந்து லீவ் கிடைக்காம இங்கே வர முடியாமல் இந்த திருநாளை கொண்டாட முடியாமல் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் விஷ் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து இந்த வீடியோவை நாம் வந்து ப்ரெசென்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா பொங்கல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முழுமையாக பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நார்மலாக பொங்கல் அப்படிங்கிறது நம்ம முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா போகி. ஸோ போகியிலேருந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம். தை மாதத்தின் பிறப்பை அறுவடை நாளாக பொங்கல் தினமாக உலக தமிழினம் கொண்டாடி வருகிறது. தமிழ் புத்தாண்டின் முதல் நாளாகவும் இந்த நாள் ஆரம்பத்தில் கொண்டாடப்பட்டது. இடையில் சித்திரைக்கு மாறி போனது. இப்போது மீண்டும் தை முதல் நாளை புத்தாண்டின் முதல் நாளாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. அந்த வகையில் பல ஆண்டுகள் தை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான காரணங்களை பார்ப்போம். தைப்பொங்கல் அறுவடை திருநாள் என கூறப்படும் பொங்கல் பண்டிகை தமிழர் பண்டிகையாகும். பொங்கல் என்பதற்கு சாப்பிடும் பொங்கல் என்று பொருள் அல்ல, பொங்கி பெருகி வருவது என்று பொருள். தமிழர்கள் இருக்கும் இடமெல்லாம் பொங்கல் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. தமிழர்களின் தாயகமான தமிழ்நாட்டில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை Malaysia, Canada, Singapore, Ilangai, Mauritius உள்ளிட்ட அனைத்து உலக நாடுகளிலும் கூட விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம்.
மலேசியா, இலங்கை உள்ளிட்ட சில நாடுகளில் பொங்கல் பண்டிகை என்று அரசு விடுமுறையும் கூட விடுகிறார்கள். பொங்கல் பண்டிகையோட தோற்றமும் அது சோழர் காலத்தில் எப்படி கொண்டாடப்பட்டது, என்ன பெயர் கொண்டு கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறதையும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொங்கல் பண்டிகையின் தோற்றம் எப்போது என்று உறுதியாக தெரியவில்லை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது இந்த பொங்கல் பண்டிகை என்று ஒரு கூற்று உள்ளது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இது கொண்டாடப்படுகிறது என்று இன்னொரு கூற்றும் உள்ளது. சோழர் காலத்தில் பொங்கல் பண்டிகைக்கு புதியீடு என்று பெயர் இருந்தது. அதாவது ஆண்டின் முதல் அறுவடை என்று அதற்கு பொருள். உழவர்கள் தை மாதத்தின் முதல் நாளில் அந்த ஆண்டின் முதல் அறுவடையை மேற்கொள்வது வழக்கமாக இருந்தது. இதுதான் பின்னர் பொங்கல் பண்டிகையாக மாறியது என்கிறார்கள். நெற்களஞ்சியமான தஞ்சாவூரில் நெற்கதிர்களை அறுவடை செய்யும் போது சில வழிமுறைகளை மேற்கொள்வது வழக்கமாக இருந்துள்ளது. அந்த அறுவடை நெல்லை ஒரு படி நிறைய வைத்து அறுவடை செய்த நெல்லின் மூலம் எடுக்கப்பட்ட அரிசியை புதுப்பானையில் பொங்கல் வைத்து இறைவனுக்கு வழிபடுவது வழக்கமாக வைத்துள்ளார்கள். இதே நாளடைவில் நீர் இருக்கும் இடங்களிலெல்லாம் நெல் பயிரிட ஆரம்பித்ததாகவும் அதை வைத்து இறைவனுக்கு வணங்கும் போது அதே வழக்கங்கள் பின்பற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் தோற்றம் தஞ்சையில்தான் என்று சொல்வதற்கு முழுமையான ஆதாரங்கள் ஏதுமில்லை. சோழர் காலத்தில் இதுக்கு புதியீடு என்று பெயர் இருந்ததால் இது இங்கிருந்து பிறந்திருக்க வாய்ப்புள்ளது என்று சிலரால் சொல்லப்படுகிறது. மூன்று நாள் விழா, என்னென்ன விழாக்கள் அப்படின்னு பொங்கலை பற்றின விளக்கமான விரிவான சில தகவல்களை பார்ப்போம். பொங்கல் பண்டிகை மொத்தம் மூணு நாட்களுக்கு கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் போகி பண்டிகை, அடுத்த நாள் பொங்கலிடும் நாள், மூணாவது நாள் மாட்டுப்பொங்கல். நமக்கு காலமெல்லாம் கை கொடுத்து உதவும் மழை, சூரியன், விவசாயத்திற்கு பயன்படும் கால்நடைகள் ஆகியவற்றுக்கு நன்றி கூறும் நல்வாய்ப்பாக இந்த திருநாள் கொண்டாடப்படுகிறது. போகி பண்டிகை. பொங்கல் திருநாளில் முதல் நிகழ்வாக போகி பண்டிகை என்று அதிகாலையில் அனைவரும் எழுந்து குளித்து வீட்டில் உள்ள தேவையற்ற பழைய பொருட்களை வீட்டின் முன் வைத்து தீயிட்டு கொளுத்துவார்கள். அல்லவை அழிந்து நல்லவை வரட்டும், பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற மொழிக்கேற்ப போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த போகி பண்டிகையை கொண்டாடுறதுக்கும் சில கதைகள் சொல்லப்படுது. அதாவது உழவர் பெருமக்கள் ஒரு வருட காலம் அவங்களோட பழைய பாய்களும் அவங்களோட பழைய முறங்களும், அதாவது இவங்க அறுவடை செஞ்சு அந்த இதெல்லாம் தட்டி வச்சுருப்பாங்க பார்த்திங்களா, முறம், அந்த இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போகி அன்னைக்கு வந்து எரிச்சிருவாங்களாம். அதாவது அந்த பழைய பொருட்கள், ஓட்டை விழுந்த பாய், அந்த ஓட்டை விழுந்த முறம், படி, அந்த படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓலையிலேயே செஞ்சுருப்பாங்க. ஸோ அது மாதிரி இருக்கிறதெல்லாம் எரிச்சிருவாங்களாம். ஏன்னா அந்த ஓட்டை இதில் வந்து நாளைக்கு அறுவடை செய்ய போகிற, அதாவது பொங்கல் அன்னைக்கு அறுவடை செய்ய போகிற செய்ய செஞ்ச ஒரு விஷயத்தை வச்சு கும்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அறுவடை செஞ்ச விஷயத்தை அந்த முறத்துலையோ அந்த படியிலையோ வந்து பிடிக்க முடியாது, எல்லாம் ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அதனால் பழைய எல்லாத்தையும் எரிச்சிட்டு புதுசாக வாங்கிட்டு வந்து அந்த பொங்கல் அன்றைக்கி எல்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்களாம். ஸோ அடுத்த நாள் பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடியாக இருப்பாங்களாம். அதுதான் பழையன கழிதலும் புதியன புதுதலும் அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? இது வந்து விவசாயத்திற்கு மட்டுமே செய்யப்பட்ட ஒரு விஷயம்.
வீட்டு பொங்கல். இரண்டாவது நாளான பொங்கல் விசேஷமானது. தை மாத பிறப்பு நாள் இது. சர்க்கரை பொங்கல் என்று இந்த பண்டிகைக்கு பெயர். புதுப்பானை எடுத்து மஞ்சள் உள்ளிட்டவற்றை பானையை சுற்றி கட்டி புது பாலில் புது அரிசியிட்டு வெல்லம் உள்ளிட்டவற்றை கலந்து பொங்கலிடுவார்கள். வீட்டுக்கு வெளியே சூரியன் இருக்கும் திசையை நோக்கி இந்த பொங்கலிடும் நிகழ்ச்சி நடைபெறும். அரிசி நன்கு சமைந்து பொங்கி வரும்போது குலவையிட்டும் பொங்கலோ பொங்கல் பொங்கும் மங்களம் எங்கும் தங்குக என்ற குரலோடு பொங்கல் பானையை இறக்க வேண்டும். நன்கு பொங்கி வந்தால் அந்த ஆண்டு முழுவதும் நல்ல வளமும் நலமும் நிலவும் என்பது ஐதீகம். இந்த பொங்கலையும் அவங்க காரணம் இல்லாமல் கொண்டாடலை. இதற்கு காரணமும் இருக்குது. அவங்க அறுவடை பண்ண அந்த நெல்லை இருந்து வந்த அரிசியை இவங்க வந்து பொங்கல் வைக்கிறாங்க. அப்போது சரியான பதத்தில் அந்த நெல் வந்து இருந்திருந்தா, அதாவது நெல்லோட குவாலிட்டின்னு நாம் இப்போ சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை குறிப்பிடுறதுக்காக அவங்க வந்து விவசாயம் பண்ண இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் பொங்கல் வைப்பாங்க. ஸோ எல்லா எல்லா காட்டில் இருக்கிறவங்களும் வந்து ஒரே இடத்துல பொங்கல் வைப்பாங்க, ஒரு கோவில்கிட்ட அந்த மாதிரி வைப்பாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் அந்த ஒவ்வொரு வகையான நெல்லை வந்து போட்டு அதில் அறுவடை பண்ணுவாங்க. யார் நெல் வந்து மொதல் பொங்கி வருதோ, யார் இது வந்து மொதல் பொங்கி வருதோ அவங்களோட அரிசி சரியான பதத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான் அதில் ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு தான் சொல்லுவாங்க அந்த வருஷம் வந்து நல்லாயிருக்கும், யார் இது வந்து சீக்கிரம் பொங்கி வருதோ அவங்களது வந்து அந்த வருஷம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம், அந்த அரிசி உற்பத்தி பண்ணவங்களுக்கு நல்ல விளைச்சல், நல்ல வரவேற்பு இருக்கும் மக்கள்கிட்ட, உங்களுக்கு நல்ல வியாபாரம் ஆகும். அதுக்கான இன்டிமேஷனும் உங்களோட அரிசிக்கான தரமும் தான் இந்த பொங்கல் அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். அதுக்கு தான் இந்த விஷயத்தை குறிப்பிடுறாங்க. நன்கு பொங்கி வந்தால் அந்த ஆண்டு முழுவதும் நல்ல வளமும் நலமும் நிலவும் என்பது ஐதீகம். அடுத்ததா மாட்டுப்பொங்கல். மூணாவது நாள் விழா மாட்டுப்பொங்கல். கிராமங்கள் தோறும் மாட்டுப்பொங்கல் விமர்சையாக கொண்டாடப்படும். வீடுகள் புதுப்பிச்சு காணும். மாடுகள் பசுக்களின் கொம்புகளுக்கு புது வர்ணம் பூசி நன்கு குளிப்பாட்டி அவற்றை அலங்காரம் செய்து மாட்டுப் பொங்கல் தினத்தின் போது படையலிட்டு வழிபாடு செய்வார்கள். பின்னர் மாடுகளுக்கு பொங்கலும் அளிக்கப்படும். ஆண்டெல்லாம் நமக்காக உழைக்கும் மாடுகளுக்கு நன்றி கூறும் தினமாக இது கொண்டாடப்படுகிறது. அந்த தினத்தின் போது மாடுகளுக்கு ஒரு வேளையும் தரமாட்டார்கள். கழுத்தில் புது மணி கட்டி கொம்புகளை சீவிவிட்டு சுதந்திரமாக திரிய விடுவார்கள். இந்த இடத்தில்தான் ஜல்லிக்கட்டு தோன்றியிருக்கிறது. மாட்டுப் பொங்கலின் போது கிராமங்கள் தோறும் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிகள் நடைபெறுவது வழக்கம். ஜல்லிக்கட்டை பற்றி ஒரு தனி வீடியோவே போடுறேன். அது எங்கேருந்து வந்தது, எத்தனை வகையான மாடுகள் இருக்குது அப்படின்னு அந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ அடுத்தது காணும் பொங்கல். இப்படியாக பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது தவிர நான்காவது நாள் காணும் பொங்கலாக வட மாவட்டங்களில் கொண்டாடப்படுகிறது. அதாவது உற்றார் உறவினர் நண்பர்களை கண்டு வாழ்த்துக்களையும் இனிப்புகளையும் பரிமாறிக்கொள்ளும் நாளாக இது கொண்டாடப்படுகிறது. சுற்றுலா தலங்களுக்கும் பொழுதுபோக்கு இடங்களுக்கும் இந்த நாளில் போவது வழக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனி காணும் நாளாக இது கொண்டாடப்படுகிறது. பொங்கல் பண்டிகையின் மூன்று முக்கிய அம்சங்கள் கரும்பு, ஜல்லிக்கட்டு, இனிப்பு பொங்கல் தான். இவை இல்லாமல் பொங்கல் நிறைவடையாது. வயதானவர்களும் கரும்பை திங்கிற அழகை பார்த்து நமக்கும் நாக்கு ஊறும். அப்போது நாமளும் கரும்பை சாப்பிடணும் அப்படிங்கிற ஆர்வம் ஏற்படும். இது பொங்கலில் மட்டும்தான் நமக்கு சாத்தியம்.
அதே போல் பொங்கல் பண்டிகையின் போது கிராமங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிகளும் விசேஷமானவை. அலங்காநல்லூர், பாலமேடு, காஞ்சவரம்பேட்டை ஆகியவை ஜல்லிக்கட்டுக்கு பெயர் போனவை. இதில் அலங்காநல்லூர் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு களமாகும். தமிழர்கள் அனைவரும் இந்த இனிய நாளை இரட்டிப்பு சந்தோஷத்துடன் தித்திப்புடன் கொண்டாட வாழ்த்துவோம். இந்த காரணங்களுக்காக தான் நம்ம பொங்கல் வைக்கணும் அப்படின்னு இல்லாமல் நம்மளோட சந்தோஷத்துக்காகவும் பொங்கல் வைக்கலாம். இப்போது நம்ம சிட்டிலேயோ இல்லை நம்ம குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நம்ம ஏதோ ஒரு ஊர்லேயோ இருப்போம். சில பேர் கிராமத்தில் இருப்பாங்க. நிறைய பேர் இன்றைக்கும் வெளிநாடுகளில் வேலை தேடி செஞ்சுட்ருக்காங்க. அவங்க எல்லாருமே ஸ்டேட்டஸ்லேயோ இல்லை ஏதோ ஒரு எஃபி ஸ்டேட்டஸ்லேயோ இது மாதிரி தான் போட்டுட்ருப்பாங்க. பொங்கல் வாழ்த்துக்கள், நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே உங்களோட சார்பாகவும் நம்மளோட urchagam tv சார்பாகவும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். அவங்களுக்கும் சேர்த்து நாம் இந்த பொங்கல் திருநாளை ரொம்பவே மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். உலகளாவிய அத்தனை தமிழர்களுக்கும் urchagam tv சார்பாக இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். ஜல்லிக்கட்டோட வரலாறை பற்றின அடுத்த வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. நம்மளோட வீடியோவையும் உங்களோட நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி.